பாலஸ்தீன் வந்து எந்த காலத்திலையும் இஸ்ரேலை ஏற்றுக்காது, எங்கள் பூமியில் நீ இருக்கிறேங்கிற மாதிரி. அந்த அந்த போராட்டம் தான் இன்னைக்கு ஒரு நடந்தது.
ம்.
யூதர்களை துரத்துனா அவங்களுக்கு நாடு இல்லையே.
ம்.
ஆனால் இன்றைக்கும் அவங்களை கண்டு நம்ம ஏன் பயப்படுறோம்னா, மிகப்பெரிய பணக்காரர்கள், தொழிலதிபர்கள் பூராமே யூதர்களாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அளவில் பில்கேட்ஸே யூதர்னு எனக்கு ஒரு தீவிரவாதத்தில் எதையுமே நீங்கள் சாதிக்க முடியாது. Violence begets violence. வன்முறை இன்னொரு வன்முறைக்கு தான் வித்துடும். வன்முறையில் எதையுமே தீர்க்க முடியாது. அது யூதர்களுக்கும் சொல்கிறோம், முஸ்லீம்களுக்கும் சொல்கிறோம். வன்முறை ஒரு தீர்வு அல்ல.
போர் குற்றவாளியா?
பொருளாதார இது ஆளுமை அவங்க கிட்ட இருக்குது. அந்த ஆளுமையை உடச்சிக்கிட்டு இந்த நாடுகள்லாம் வர முடிஞ்சாதான் நே நேத்தன்யாகு மேலே நடவடிக்கை எடுக்கும்.
இப்ப க- க- ம்.
பாலஸ்தீனம் தனி நாடாக ஆக்கிடலாங்க, இந்த அமைதி திரும்புமாங்கிறது தான் கேள்வி.
ம்.
ஐரோப்பிய நாடுகள் பூராம பாலஸ்தீனத்துக்கு எதிரானது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், நம்ம தொலைக்காட்சிக்கே நீங்க வந்து பல பேட்டிகள் கொடுத்திருக்கீங்க இந்த இஸ்ரேல் பலஸ்தீன் போர் சம்பந்தமாக. ஆஹ் தற்போது அதிகாலையில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்பது, ஆஹ் இஸ்- இந்த பாலஸ்தீன்ல இப்போ தொடர்ந்து போராடி போராடி கொண்டிருக்கக்கூடிய ஹமாஸ் என்கிற அந்த போராளி குழு தற்போது சற்று முன் வந்து பிணை கைதிகளை நாங்கள் வந்து ரிலீஸ் பண்றோம், சீஸ்ஃபயருக்கு நாங்க வந்து உடன்படிக்கை செய்யறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தற்போது வந்து அறிவிப்பு ச- வெளியிட்டிருக்கிறாரு. உடனடியாக இஸ்ரேல் பாலஸ்தீன் மீது குண்டுகளை வீசுவதை வந்து நிறுத்த வேண்டும் என்ற ஒரு ஆஹ், ஒரு வெளிப்படையான ஒரு பிரகடனத்தையும் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கிறார். ஆஹ், ஆனால் இஸ்ரேல் நேத்தன்யாகு ஒருபோதும் பாலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரித்ததில்லை அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த நடவடிக்கைகளை நீங்க முதற்கட்ட பார்வை எப்படி பார்க்க?
அது இஸ்ரேல் வந்து அமைதியாக இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. இஸ்ரேலு பாலஸ்தீன் விஷயத்தில் நான் நான் முதல்ல இருந்தே சொல்கிறேன், நடுநிலையாக பார்த்தீங்கன்னா யூதர்கள் இருந்த ஊர் அது. அதுவும் அங்கே வந்து முஸ்லீம் மதம் இஸ்லாம் வந்து பரவ ஆரம்பித்த போது பயங்கரமாக பரவுச்சு. கிங் ரிச்சர்டுங்கிற ஒரு இங்கிலாந்து மன்னர் அந்த இஸ்லாம் ஓவராக பரவுதுங்கிறத தடுக்கிறதுக்காக குரூசைடு வார்னு ஒன்று நடத்தினான் அவன், சிலுவை போர்.
சிலுவை போர்.
அந்த கிங் ரிச்சர்டன் குரூசைடர்ஸ்ன்னே பேர் அது. அவங்க வந்து படையெடுத்துக்கிட்டு வந்து முஸ்லீமாக மாறுறதெல்லாம் தடுத்து துருக்கி வரனு வந்தாங்க. துருக்கி வரனு வந்துட்டு நிறுத்திட்டு போயிட்டாங்க. கிங் ரிச்சர்ட் திரும்பிட்டார். வேணாம், ஊ ஊருக்குள்ளார சில பிரச்சனைகள் வந்தபோது இவருடைய ஆட்சிக்கே பங்கம் வர்ற அளவுக்கு வந்தபோது அவர் திரும்பி போக வேண்டியதாக போச்சு. அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, துருக்கிக்கு அந்த பக்கம் இருக்கிற ஆசிய பகுதி முழுக்க இஸ்லாமா மாறிடுச்சு. அப்போ அந்த அந்த டைமில் வந்து ஜீசஸ் பிறந்த ஜெருசலேம், கிறிஸ்டியானிட்டி இருந்த இடம், யூத யூத மதம் இருந்த இடம், ஜூயிஷ் மதம் இருந்த இடம் எல்லாத்தையுமே வந்து முஸ்லீம்களை ஆ- ஆக்கிரமிச்சிட்டாங்க. இரண்டாவது உலக போரில் ஹிட்லர் பண்ண இதுக்கு பிறகு யூதர்கள் மேலே ஒரு அனுதாபம் வந்து அனுதாபம் வந்தபோது தான் என்ன சொன்னாலும் ஜெருசலேம் இதெல்லாம் வந்து க யூதர்கள் வாழ்ந்த இடம்னு சொல்லிட்டு தான் அந்த பகுதியை பிரித்து முஸ்லீம்களுக்கு பாலஸ்தீனத்தையும் இஸ் யூதர்களுக்கு இஸ்ரேல்னு பிரித்து கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல தான் இது, நாற்பத்தி ஆறுல தான் அது வந்து அந்த பகுதி பேர். அன்னையில இருந்தே அந்த முஸ்லீம்கள் அதை ஏற்றுக்கல, இஸ்ரேலை ஏற்றுக்கல. ஒரு விஷயம் மாத்திரம் நம்ம பா அக்செப்ட் பண்ணணும், யூதர்கள் நம்ம ஊர் பார்ப்பனர்கள் மாதிரி அறிவில் குயுக்தியும் சூதுவாது அத்தனையிலையும் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ஓஹோ! பஞ்சமா பாதகம் எல்லாமே.
என்ன வேணாலும் பண்ணுவாங்க, என்ன வேணாலும் பண்ணிவிட்டு கிருஷ்ண கதையை பாருங்களேன், என்ன வேணாலும் பண்ணிவிட்டு நியாயம்ட்டு போவாங்க.
ம். ம்.
கர்ணனை கொல்றதுக்கு கிருஷ்ணன் பண்ணாத இது என்ன பாக்கி இருந்தது, அவ்வளோ பண்ணிவிட்டு கிருஷ்ணன் கடவுள் சகுனி அயோக்கியன் நியாயத்தை கேட்டான். ஏன்டா பெரியவனுக்கு பிறந்த பசங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்காம சின்னவனுக்கு கொடுக்கணும்னா என்னடா அர்த்தம்னு இதுதான் கேட்டது சகுனி. சின்னவன் பக்கத்தில் சேர்ந்துக்கிட்டு அதை நியாயப்படுத்தணும், அது அவனை கடவுள். அது மாதிரி அது மாதிரி இவங்க இந்த முஸ்லிம்கள் வந்து அந்த யூதர் யூதர் நீ மதம் மாறி வந்துட்ட, உலகத்தினுடைய முதல் மதம்னு எடுத்துக்கலாம் யூத மதம். சமண மதம் அதே சமயத்தில் இருந்தது. இந்த ரெண்டு தான் என்னுடைய அறிவு கட்டின வகையில் இந்த ரெண்டு தான் புராதன மதங்கள். இதில் யூத மதம் வந்து கடவுள் இருக்கிறத சொல்றது, சமண கடவுளை ஏற்றுக்கல, சமணம் பௌத்தம் கடவுளை ஏற்றுக்கல, ம நீ தான் கடவுள் இருந்து. இந்த ம இந்த இந்த மதங்கள் வந்தபோது அந்த முஸ்லிம் இஸ்லாம் மதம் எப்படி அவ்வளோ வேகமாக பரவுச்சுன்னு தெரியல. அது பரவுன வேகம் இப்படித்தான் இல்லை, உலகத்தினுடைய இரண்டாவது பெரிய மதமாக மாறிடுச்சு.
இப்ப இங்கிலாந்துல கூட எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஒரு இஸ்லாமிக் கன்ட்ரி ஆயிடுமோ அப்படின்னு அந்த அளவுக்கு பேசுறாங்க இங்கிலாந்துல.
குடி போயிட்டாங்க. ஹல்லுன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போனீங்கன்னா நீங்கள் ஹிந்தியும் உருதும் தான் பேச முடியும் இங்கிலாந்துல.
ம். இங்கிலாந்துல இங்கிலீஷ் இருக்கக்கூடிய.
இங்கிலாந்துல நான் போயிருக்கிறேன் அங்கே.
ஓ! இங்கிலாந்து போயிருக்கீங்க. ஆ.
அங்கே இங்கிலாந்துல அந்த ஹல்லுக்கே போன போன அது எங்கே பார்த்தாலும் ஹிந்திக்காரன் சுற்றிக்கிட்டு இருக்கிறான், ஹிந்தியுமே பார்த்துக்கிறாங்க. ஆனால் ஏட்டா இது இங்கிலாந்துக்கு வந்திருக்கேன்டா, யாருக்குடா இங்கிலீஷ் தெரியும்?
<laughs> ஆ.
இங்கிலாந்துல இருந்துக்கிட்டு அவனுக்கு எந்த அளவுக்கு போனாங்கன்னா குயின் எலிசபெத் வந்து ஹிந்தி படிக்கணும்னா அந்த அளவுக்கு போனாங்க.
<chuckles> ஓ! ஒரு உத்தரப்பிரதேச இருந்த மாரி ஒரு ஃபீலிங்கு.
அதுக்கப்புறம் தான் அது அதுக்கப்புறம் தான் அவனுங்க அடிக்க ஆரம்பிச்சானுங்க.
<chuckles>
அவங்க நானும் லண்டன் வந்து பாதுகாப்பான பிரதேசம் இல்லை. என்னுடைய நண்பர் வந்து பூஷணான ஒரு ஃப்ரெண்டு, அவர் ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுக்கிட்டு இருந்தார் மெட்ரோவில். You Indian பகர்னு சொல்லி மண்டையில் அடித்து மயக்கடிக்க அடித்து கையில் இருக்கிறதா தூக்கிட்டு போயிட்டார்.
ஓ!
ட்ரைனிங்க்கு போனவர்.
இதெல்லாம் நடந்தது. அது அந்த அளவுக்கு அவங்களுக்கு பண்ண அட்டகாசம் ஜாஸ்தி. அது இஸ்லாம் வந்து அந்த வேகத்தை ப பரவன வேகத்தில் வந்து கிறிஸ்டியானிட்டி நம்பர் ஒன்னாக இருந்தாலும் பவர்ஃபுல்லாக இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர். அதனால தான் வந்து பாலஸ்தீன் வந்து எந்த காலத்துலையும் இஸ்ரேலை ஏற்றுக்காது, எங்கள் பூமியில் நீ இருக்கிறேங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
ஓகே.
அந்த அந்த போராட்டம் தான் இன்றைக்கி ஒரு நடந்துருக்குது.
ம்.
ஏ யூதர்களை துரத்துனா அவங்களுக்கு நாடு இல்லையே. நம்ம வந்தேர்கள் ஆரிய வந்தேர்கள் மாதிரி தான் அவனுக்கு நாடு கிடையாது. போகிற இடத்துலலாம் உட்காந்து சூதுவாது பண்ணி அந்த இடத்துல அவங்க ராஜ குருவாக உட்காந்து அந்த புத்திசாலித்தனம் அவங்களுக்கு இல்லை.
ம், ம்.
ஆனால் இன்றைக்கும் அவங்களை கண்டு நம்ம ஏன் பயப்படுறோம்னா, மிகப்பெரிய பணக்காரர்கள் தொழிலதிபர்கள் பூராமே யூதர்களாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அளவில் பில்கேட்ஸே யூதர்னு எனக்கு ஒரு ஃபீல்.
Okay, okay. Bill Gates, இந்த மார்க் ஜுக்கர்பெர்க் ஃபேஸ்புக்கினுடைய ஓனர், அதே மாதிரி இன்னும் பலரும் வந்து யூதர்களாகத்தான் அவங்க தான் வந்து மல்டிநேஷனல் கம்பெனிஸ், இந்த பெரிய பெரிய இடம்.
நிறையா பேர் நிறைய. அதனால் அவங்கள பகைச்சிக்கிட்டாக்கா பொருளாதாரம் பெருசாக அடிப்படும்.
Okay, okay, okay.
இன்றைக்கி முஸ்லீம்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய ஆதாரம் வந்து பெட்ரோல் தான்.
அந்த வளைகுடா நாடுகள்ல இருக்கக்கூடிய
அந்த பெட்ரோலை நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா கதை கந்தல், அவங்க ஒன்றுமில்லாம போயிடுவாங்க.
ம்.
இன்றைக்கி ஏறத்தாழ பெட்ரோலை ஒழிக்கிறதுக்கான எல்லாமே வந்துருச்சு. எலக்ட்ரானிக்ஸ் வெஹிக்கிள்ஸ் கம்ப்ளீட்டாக சோலார் சிஸ்டம் வந்துருச்சு. பெட்ரோலுடைய தேவைகள் குறைஞ்சிக்கிட்டே வருது.
ம், ம்.
அப்படி வரும்போது பொருளாதார வகையில் வளைகுடா நாடுகள் பெருசாக அடிபடும்.
ம். இப்ப நம்
அந்த நேரத்தில் வந்து யூதர்களுடைய கை பெருசாக போகும், இன்னும் கூட பெருசாக போகும்.
ம், ம்.
அதனால் இதில் எல்லாம் வந்து தீவிரவாதத்தில் எதையுமே நீங்கள் சாதிக்க முடியாது.
Okay.
Violence begets violence.
Okay.
வன்முறை இன்னொரு வன்முறைக்கு தான் வித்துடும். வன்முறையில் எதையுமே தீர்க்க முடியாது. அது யூதர்களுக்கும் சொல்கிறோம், முஸ்லீம்களுக்கும் சொல்கிறோம். வன்முறை ஒரு தீர்வு அல்ல, முடியாது.
இப்போது ட்ரம்பினுடைய இந்த முன்னெடுப்புக்கு நம்முடைய பிரதமர் மோடிஜி முதல் முறையா வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. இது வரவேற்கிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு.
மோடி என்னைக்கு எதிர்த்து பேசினார்? இந்தியாவின் மோடி, இந்தியாவின் ட்ரம்ப் மோடி, அமெரிக்காவின் மோடி ட்ரம்ப், ரெண்டு பேரும் ஒரே மனப்பான்மை உள்ளவங்க.
ஆ.
வன்முறை அரசியல் தான். ட்ரம்ப்புக்கு வந்து நோபல் பிரைஸ்னு ஒரு கிக் வந்துருச்சு. இதை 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 காட்டி எனக்கு நோபல் போகிற போக்கு பார்த்தா நார்வேக்கு போய் அது நோபல் பிரைஸை பிடிக்கிட்டு வந்துடுவார்.
<laughs>
நீ என்னடா கொடுக்குறதுன்னு சொல்லி பீரோவை திறந்து எடுத்துகிட்டு வந்துடுவார், நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
வந்து நான் எடுத்துட்டு போய்க்கிறேன் அப்படின்ட்டு. ஆமா.
இவர் நம்ம மோடி டிகிரி வாங்கினது
ம். இல்ல ஒரு பதவினா, ஒரு பொறுப்பு, ஒரு ஒரு பரிசுனா அது வந்து நமக்கு தேடி வரணும்ல சார். இவர் கேட்டுட்டு பெறுறது.
கொடுக்க மாட்டீங்கன்னு தெரியுங்க.
ஆ.
ஏங்க எலெக்ஷனில் தோற்று போயிட்டாரு, வீட்டு விட்டு போக மாட்டேன்னு உட்காந்த அப்புறம் கேஸ் போட்டு இல்லை வெளியே அனுப்பிச்சு இந்த போன தடவை தோற்று போகுது.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மாதிரி ஆள் அந்த ஆள்.
ம், ம்.
அதனால தான் அவருக்கு பேர் அமெரிக்க மோடின்னு பேர். ரெண்டு பேரும் ஒரே மென்டாலிட்டி. டிகிரியே வாங்க, டிகிரி வாங்கினதா காட்டிவிட்டாரு. ஏன் அதுக்கப்புறம் எதாவது கேட்டாங்க டிகிரி பற்றி எதாவது கேட்டாக்கா ஆர்டிஐயில் உள்ள இது ஆர்டிஐயில் கேட்டாக்க உள்ள தள்ளுபடி சட்டம் போடும்.
படிச்சிருந்தா கொடுக்க வேண்டியதானே.
ம்.
இப்போ அதை பற்றி பேசக்கூடாது, இப்போ அதை பற்றி பேசினா நம்மளை ஜெயிலில் தள்ளிடுவாங்க.
ம், ம், ம். இப்ப நம்ம இந்தியா எப்பவுமே ப்ரோ பாலஸ்தீனுக்கு தான் இருப்போமா?
அது மாதிரி சட்டம்
நம்ம
கொஞ்சம் அப்படி தான் இருக்கும்
இருக்கிறோம். பட் ஆனா இப்ப நம்ம பிரதமர் மோடிஜி வந்ததுக்கு அப்புறம்
காரணம் என்னன்னா, வளைகுடா நாடுகள் பெட்ரோல் நமக்கு தேவை, லாபம் கருதி தான் நம்ம நியாயத்தை பார்த்து பார்க்கல, ஞா லாபம் கருதி.
ஓகே.
ஆனால் அந்த சமயத்தில் இஸ்ரேல் பண்ண பிளேன் ஹைஜாக்குங்கிறத கொண்டு வந்ததே பாலஸ்தீன லிபரேஷன் இவங்க தான். அவங்களுக்கு என்னவோ பேர் அப்போ ஹமாஸுங்கிறவங்க இப்போ வந்து அந்த அப்போ அன்னைக்கு வந்து வேற பேர்,
ம், ம். யாசர் அரஃபாத் அவர்களுடைய இதுவா?
ஆ யாசர் அரஃபத் இருந்த காலத்தில் அவங்க பிளேன் ஹைஜாக்கு அவங்க தான் கொடுத்தாங்க.
Okay, okay. நம்ம பிரபாகரன் அவர்கள் கூட யாசிர் அரஃபாத் சந்திச்சு அந்த இது அந்த பயிற்சி சம்பந்தமாலாம் பேசினதாகலாம் நம்ம செய்திகள்லாம் பார்த்தோம்.
யாசர் அரஃபத்தை அங்கே போவாருங்க, அதெல்லாம் கிளப்பி விட்டது அந்த சிங்களவன் கிளப்பி விட்ட கதை.
ஆ.
போனாரா என்னன்னு தெரியும்.
ம்.
ஏறத்தாழ அந்த மாதிரி போராட்டம் தான் அது நடந்தது.
ம், ம், ம்.
ஆனால் அப்போ தான் சொன்னாங்க, யாசர் அராஃபத்தினுடைய இவங்களை விட விடுதலை புலிகளுடைய டெக்னாலஜி பெரிய பயங்கரமான டெக்னாலஜி. ஏன்னா ராடாரினுடைய பார்வைக்கே சிக்காமல் பிளேனை ஓட்டுற கெப்பாசிட்டி விடுதலை புலிகளுக்கு தான்.
ஓகே.
எந்த பிளேன் பறந்தாலும் ராடாரில் கண்டுபிடிச்சிடலாம்.
ஓ!
அந்த ராடார்லையே கண்டுபிடிக்க முடியாத அளவில் லோ லெவலில் பறந்துக்கிட்டு வந்து உள்ளே வந்து கொழும்பு ஏர்போர்ட்டை அடித்தாங்க. அப்போ தான் உலகமே பயந்தது. ஓ, இவங்க இவங்க சாமர்த்தியத்துக்கு முன்னாடி, அதனால தான் எல்டிடி அழிக்கிறதுல அவ்வளோ தீவிரம் உலக நாடுகள்.
இவ்ளோ டெக்னாலஜி வச்சிருக்கு. உலக நாடுகள்லாம் வந்துச்சு. Okay, okay.
அந்த சாமர்த்தியம் யாருக்குமே இன்றைக்கி ஒன்றும் தெரியல. அதுக்கு அடுத்து அப்படி ரோட்டில் போயிட்டு இருக்கிற ஒரு சிங்கள அமைச்சர் டிராஃபிக்கில் நிற்கிறாரு, அங்கே வந்து வெடிகுண்டு வெடிச்சு அவர் செத்து போனார். அங்கே எப்போ கண் வெடி வச்சாங்கன்னு யாருக்கும் தெரியல. அந்த டெக்னாலஜியெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்டிடியினுடைய வா போர் திறமையை வந்து உலகமே பயம் பயப்பட ஆரம்பிச்சது. அதனால தான் இவங்களை அழிச்சாகணும், நம்ம பெரிய ஆபத்துன்னு அமெரிக்கா தீவிரமாக இருந்து அவர்களை அழிச்சதுக்கு காரணம் போர் திறமையில ப்ரூவ் பண்ணாங்க. புறநானூற்றில் சொன்னதெல்லாம் உண்மைன்னு அவங்க தானே ப்ரூவ் பண்ணாங்க, எல்டிடி தானே ப்ரூவ் பண்ணாங்க.
ம். சார், இப்ப தனி நாடா பாலஸ்தீன் வந்து பிறக்குமா என்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இந்த இப்ப க க ம்.
பாலஸ்தீனம் தனி நாடாக ஆக்கிடலாங்க, இந்த அமைதி திரும்பமாங்கிறது தான் கேள்வி.
ம். ஏன்னா இப்போ இப்ப நம்ம பார்க்கிறோம், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, பிரான்ஸ், இன்னும் சில ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் வந்து நாங்கள் தனி நாடாக ஏற்றுக்கொள்கிறோம், நாங்கள் பிரகடனம் செய்கிறோம் என்று அந்த நாட்டினுடைய பிரதமர், ஜனாதிபதிகளே வந்து அறிவிச்சதை நம்ம பார்க்கிறோம். இந்த சீஸ் ஃபயருக்கு ஏற்படணும், போர் நிறுத்தத்தை ஏற்படணுங்கிற அழுத்தங்களை அவங்க வந்து அந்தந்த நாடுகள் வந்து கொடுக்க துவங்கியது. இப்போது அதனோட நீட்சியாகத்தான் வந்து இப்போ இந்த இதுக்கு வந்து சமாதானம் வந்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம். அதில் அவங்கெல்லாம் ஒரே செட்டு தானே.
ம்.
ஐரோப்பிய நாடுகள் பூராம பாலஸ்தீனத்துக்கு எதிரானவங்க.
எதிரானவர்கள்.
ஆமாம்,
ஆனா பட் ஆனா அவங்க தனி நாடுக்கு நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி
ஐயா தீவிரவாதம் இங்கே வந்துடக்கூடாதுங்கிற பயம்தான், அந்த பயம்தான்.
பரவிடக்கூடாதுன்னு. ஓ! ஓஹோ!
ஏன்னா இங்கே யூதர்கள் இருக்காங்க, பரவச்சுன்னா என்ன ஆகும்?
ம்.
அது அந்த பயத்தில் தான் இது பண்ணுறாங்க. வேற ஒன்றும்.
ஓகே சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இந்த இனப்படுகொலையில ஒரு சில ஆங்கில ஊடகங்கள், அல் ஜசீரா போன்ற சில ஊடகங்கள்லாம் வந்து கணக்குகள் வெவ்வேறாக இருக்கிறது. ஒருத்தர் நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள் அறுபத்தஞ்சு ஆயிரம்னு சொல்றாங்க. ஒரு ஒரு சில ஊடகங்கள் ஒன்றரை லட்சம் மேல இருக்கலான்றாங்க. இன்னும் ஹிண்டன்பர்க் போன்ற பல பத்திரிகைகள் மூணு லட்சம் கிட்டத்தட்ட மக்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கார்கள், ஜெனோசைடு நடந்திருக்கு அப்படின்ற தகவலும் சொல்லப்படுது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த போரின் மூலமாக பாலஸ்தீனிலே வந்து கொத்து கொத்தாக சிறார் முதல் முதியோர் வரை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். சர்வதேச ஒரு ஒரு பயங்கரவாதி நேத்தன்யாகு அப்படின்னு தான் வந்து பல நாடுகளும் முன்வைத்திருந்தனர், பலரும் வந்து முன் வச்சிட்டு இருந்தாங்க. ஐநாவும் ஒரு போர் குற்றவாளி அப்படின்னு சொல்லியும் அறிவிச்சிருக்கதா நம்ம செய்திகள்லாம் பார்த்தோம். நேத்தன்யாகுவை ஏதாவது பண்ண முடியுமா? இந்த இவ்வளவு பெரிய ஜெனோசைட் பண்ணியிருக்கிறாரு. நம்ம ராஜபக்சேவே இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தோம் ஒரு போர் குற்றவாளின்னு அறிவிக்கணும்னு சொல்லி. நம்ம தமிழ்நாடு மாநிலம் மட்டும்தான் வந்து ஆஹ் அனாதையா நம்ம புலம்பிட்டு இருந்தோம். பாலஸ்தீனும் அதே போல ஒரு நிலைமை இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அது இந்த இதெல்லாம் நம்ம வந்து பேசிக்கிட்டு தான் போகலாம். இஸ்ரேலினுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கிறத பொறுத்து தான் இந்த தீர்ப்பெல்லாம் வரும்.
ம் ம்
இவ்வளோ நாள் ஒரே இது தாங்க, யூதர்களுக்கு வேற எங்கே போக்கிடம் இல்லை, முஸ்லிம்களுக்கு போக்கிடத்துக்கு பத்து பல நாடுகள் இருக்கு, யூதர்களுக்கு எங்க இருக்குது நாடு?
ம்
சிங்களவர்களுடைய வாதத்துலேயும் அதான் அந்த அந்த நியாயம் தான். அவங்க என்ன சொன்னாங்க, தமிழர் வந்து உலகத்துல எல்லா இடத்துலையும் இருக்கான், ஏன் நாங்கள் இந்த இடத்த விட்டா நாங்கள் எங்கே போவோம்னு கேட்டோம்.
<laughs>
தமிழனை அடிச்சு வரட்டும் அவன் தமிழ்நாட்டுக்கு வந்துடுவான், இது சிங்கப்பூருக்கு போயிடுவான், மொரிஷியஸுக்கு போயிடுவான், அவனுக்கு பல நாடுகள் இருக்குது. சிங்களவருக்கு எங்கே இருக்குது நாடு? எங்களுக்கு இதை விட்டா பூமி இல்லையா, அதனால தான் நாங்கள் உயிரை கொடுக்குறோம். அதான் அவங்களுடைய வாதம். அதே தான் யூதர்கள், இங்கே எங்கிருந்து துரத்துனா நாங்கள் எங்கே போவோங்கிறதான் கேள்வி. அதனால தான் நாங்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல நாங்கள் தீவிர இறக்குறோம் அப்படிங்கிற. தீவிர ஹமாஸுக்கும் சொல்கிற யாருக்கா இருந்து சொல்கிற தீவிரவாதம் முடிவை கொண்டு வராது. தீவிரவாதங்கிறது எரியற நெருப்புல எண்ணெயை ஊற்றுறது தான் தீவிரவாதம். அதை அடக்காது, அதில் தண்ணியை ஊற்றும்.
Okay okay so based on Israel influence அது பொறுத்து தான் அந்த சர்வதேச ஒரு பயங்கரவாதியா போர் குற்றவாளியா?
அவங்களுடைய பொருளாதார இது ஆளுமை அவங்க கிட்ட இருக்குது. அந்த ஆளுமையை உடச்சிக்கிட்டு இந்த நாடுகள்லாம் வர முடிஞ்சாதான் நே நேத்தன்யாகு மேலே நடவடிக்கை எடுக்க முடியும், இல்லாட்டி ஒன்றும் முடியாது.
நிச்சயமா சார், பல சர்வதேச அரசியலும் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.